வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்ப என்ன தொழில் போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மாப்பு வலை தொழில் தான் போயிட்டு இருக்கோம். மாப்பு வலைக்கு ஐல மீன் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. இப்ப அந்த தொழில் தான் நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். இப்ப வந்து பத்து இருபது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தோப்பு தரைக்கு நேரா மீன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன் டவல் வந்ததுனால இப்ப ரெண்டு இன்ச்சில் போயிட்டு இருக்கோம்.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த வலை இறக்குற இடம் அப்படின்னு சொல்லுவோம், வலை வளைக்கிற இடம்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு இப்போ வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முனைக்கு நேராக, அதாவது கோடியாக்கரைக்கு நேராக இப்போ நம்ம இருக்கோம். சுற்றி கடல் இருக்குது. கோடியாக்கரைக்கு நேராக எப்படி வரேன்னு கேட்கலாம். அது வந்து நாங்கள் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த பாயிண்டில் பார்த்தா நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு வலை வளைச்சி வலை பற்றிட்டு வராங்க.
இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது. வலை இழுக்கிற மாதிரி இருக்கு. தண்ணி ஏமாது போல.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாப்பு மீனை தேடி போயிட்டுருக்கோம். நம்மளுக்கும் மாப்பு மீன் கிடச்சுன்னா நம்மளும் இப்போ வந்து வலை வளைப்போம்.
மக்களே, இப்போ பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாக்கி டாக்கின்னு சொல்லுவோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலில் ரொம்ப தூரமாக வந்த பிறகு செல் டவர் கிடைக்காது. அப்போ வந்து இந்த ட வாக்கி டாக்கி மூலியமாக தான் எல்லாருக்கிட்டையுமே மீன் எப்படி வருது, எந்த வாவுக்கு வலை வளைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். இதில் அதை காமிக்கிறது தான் பாயிண்ட்டு. இப்போ பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து இருபதுக்கு ஈஸ்ட்டு எண்பது ரெண்டு காமிக்குது. இப்போ வந்து கரெக்டாக கோடியாக்கரைக்கு நேராக நம்ம இப்போ இருக்கோம். இதுலேருந்து இப்போ எல்லாமே மாப்பு பார்த்துட்டு ஒவ்வொரு போட்டு ஒவ்வொரு போட்டு வலை வளைக்கிறதுக்காக தேடி மீனை தேடி போயிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களுமே ஒரு பக்கம் மீனை தேடி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ போய் எந்த மாப்பு நம்மளுக்கு அதிர்ஷ்டவசமாக நம்மளுக்கு மாப்பு கிடைக்கும், அந்த மாப்பை வளைச்சி மீன் எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோ இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப தூரமாக ஓடி வந்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் அந்த மாப்பு மீன் கண்ணில் தெம்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து வலை போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த வலை போடுறது தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த குண்டடிக்கிறதுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளோட வந்து ஒரு முழு பலம் இருந்தால் மட்டும்தான் அந்த குண்டடிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நீங்களே பாருங்கள், எப்படி அடிச்சுட்டு வர்றாங்க, எப்படி மாப்பெல்லாம் காட்டுறாங்கன்றதை நீங்களே வீடியோவில் பாருங்கள். ஃபைனலாக வலை வளைச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே மீன் வந்து அயிலையை பொறுத்தளவுக்கு மீன் வந்து துள்ளாது, உள்ளேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது வந்து தெரியாமல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து போட்டை வச்சு ரெண்டு இன்ஜினில் கலக்குவோம். அதாவது நீரை வந்து கலக்கிறப்ப அந்த மீன் வந்து விரண்டு போய் அந்த வலையில் எடுக்கும். அதுதான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
தே தே மீன் சரி, மீன் சரி, மீன் சரி, இது மீன் சரி. இது
மீன் வல்ல ஒரு
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் வளைச்சி அதை ரவுண்ட் அடிச்சிட்ட பிறகு நாங்கள் வலை பற்றிட்டு இருக்கோம். வலை பத்துறப்ப பார்த்தீங்கன்னா சவுண்டு கொடுத்து ஒரு உற்சாகத்தோடு வலை பற்றுவோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது எப்படி சவுண்டு கொடுத்து வலை பற்றுறோம் அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
வெந்தாதுண்டு வெந்தாக்கீரை நெஞ்சில் உண்டு பட்டண்ணம்மா பட்டண்ணம்மா செருதூரு பட்டண்ணம்மா சேர்ந்ததென்ன மாப்பழகா மயில் ராவண சங்கு முங்கு இருக்காரி பொம்பளை அண்ணா திரு பொம்பளை குட்டி ஆண்டி அன்மார் குச்சி ஆஞ்சநேய ஆயிரங்காலி உண்டா என்ன பெருங்கடல்ல வலை விரிச்சா வலை விரிச்சா நேரத்தில் நம்ம மீன் வேகம் கொண்ட ஐல மீன் நம்ம மீன் வேகம் கொண்ட ஐல மீன் கண்ணு ரெண்டு பார்த்த மீன் ஆயிரங்காலி வளையத்தானு கட்டா மீன் நம்ம மீன் வெள்ளி மீன் வேகம் கொண்ட தங்க மீன்.
போடுறா.
கையா வச்சா கையா வச்சா பாவத்துக்கு கேக்குறாளா குளிப்பானா கோயிலுக்கு போற நன்று கொஞ்சிறாளா அரண்மான பொட்டுகல்ல அதிசயத்தை கண்டிகல்ல கண்ட கண்ட கனவு கண்ட கண்ட பெருங்கடலில் வலை விரிச்சோம் வலை விரிச்ச நேரத்தில் நம்ம மீன் வேகம் கண்ட வெள்ளி மீன் நம்ம மீன் வேகம் கண்ட ஐல மீன்
ஃபைனலாக இப்போ மீன் ஏற்றுனது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து கடல்ல இருந்து இப்போ வந்து மீன் பிடிச்சிட்டு கரையை போயிட்டுருக்கோம். இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் நிறையா போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே சாலை மீன் படுற வீடியோவும் நிறையா போடுவோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.